இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, இது ஒரு சாபத்தை குறிக்கும். லக்னத்திற்கு ஒன்பதில் மாந்தி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, பிள்ளைகளால் நமக்கு மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை ஏற்படும். பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு எந்த ஒரு மன மன நிம்மதியும் கிடைக்காது. பிள்ளைகளால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதில் இருக்கிற மாந்தி எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்காரு, அந்த ஒன்பதில் இருக்கிற மாந்தியை எந்த கிரகம் பார்க்குறாங்க, அவர் எந்த சாரத்தில் உட்காந்துருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து அது எந்த மாதிரியான சாபம் அப்படிங்கிறத நாம் முடிவு பண்ணலாம். லக்னத்திற்கு பத்தாம் இடம் மாந்தி இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். லக்னத்திற்கு பத்தாம் இடம் மாந்தி இருந்தால் அந்த ஜாதகர் பலவிதமான யோசனைகள் உடையவர். எந்த ஒரு விஷயத்திலையும் முழுதாக தன்னை ஈடுபடுத்தி கொள்ள மாட்டார். அடிக்கடி மனதை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நபர். அதே மாதிரி சிக்கனமாக இருப்பார். கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மேச லக்னமாக இருந்து பத்தாம் இடத்தில் மாந்தி இருந்தால் ஜாதகர்